Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 31, 32 வசனங்கள். Daniel chapter 11 verses 31 and 32. ஆனாலும் அவனிடத்திலிருந்து புறப்பட்டசேனைகள் எழும்பி அரணான பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி அன்றாட பலியை நீக்கி பாழாக்கும் அருவருப்பை அங்கே வைப்பார்கள். உடன்படிக்கைக்கு துரோகிகளாயிருக்கிறவர்களை இச்சக பேச்சுகளினால் கள்ள மார்க்கத்தாராக்குவான். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திடன் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அன்றாட பலியையும் உடன்படிக்கையையும் ஜாக்கிரதையாய் நீங்கள் நோக்கும்போது கர்த்தர் உங்களை திடப்படுத்துவார். அன்றாட பலியையும் உடன்படிக்கையையும் ஜாக்கிரதையாய் நோக்கும்போது கர்த்தர் உங்களை திடப்படுத்துவார். சத்துருவின் திட்டங்களில் ஒரு திட்டம், அன்றாட பலியை அவன் நீக்குவான். இந்த பகுதி அந்திக்கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் யூத ஜனங்களை இப்படிதான் அவன் வஞ்சிக்கப் போகிறான். முதல் 3.5 ஆண்டு உபத்திரவ காலத்தில் அவன் அன்றாடக பலியை அவன் நீக்குவதற்கு முன்பதாக தான் தான் மேசியா என்று சொல்லி அவர்களை ஏமாற்றுவான், வஞ்சிப்பான். அந்த அந்திக்கிறிஸ்துவின் ஆவி இப்பொழுதும் கிரியை செய்கிறது. யோவான் அப்போஸ்தலன் நம்மை எச்சரிக்கிறார். அந்த அந்திக்கிறிஸ்துவின் ஆவி என்ன செய்யும்? அன்றாடக பலியை அது நீக்கும். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய அனுதின வாழ்க்கையில் இந்த daily offering to the Lord, daily sacrifices to the Lord, அது ஒரு முக்கியமான பகுதி. அதை நீங்கள் மறக்கவே கூடாது. இந்த காலை வேளையில் மறைவான மன்னாவை நீங்கள் பார்க்குறீங்க. இதை பார்த்து விட்ட பிற்பாடு ரேமாவை வாங்கிட்டு நீங்கள் அடுத்து செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுடைய தனி ஜெபம். அது மஸ்ட். அது அன்றாடக பலி, நீக்கப்படவே கூடாது. அது ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 1 மணி நேரம். நீங்கள் அலுவல்கள் இருந்தால், வேலைக்கு போகிற ஆட்களாக இருந்தால் அதை நீங்கள் காலையிலேயே மாலையில டிவைட் பண்ணிக்கலாம். ஆனால் 1 மணி நேரம் நீங்கள் கர்த்தரோடு குறைந்தபட்சம் நான் சொல்கிறது, அதை நீங்கள் டெய்லி செய்யணும்.
தினந்தோறும் ஒரு மணி நேரம் வேத வாசிப்பு. அதுக்கு காலையில், மத்தியானம், சாயங்காலம் நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம், கால் மணி நேரம், கால் மணி நேரம், இல்லை அரை மணி நேரம், அரை மணி நேரம், எப்படியோ. இதெல்லாம் அன்றாடக பலி, டெய்லி சாக்ரிஃபைசஸ். இது நமக்கு எப்படி பல்லு வளர்க்குறது போல், குளிக்கிறது போல், இது டெய்லி செஞ்சிடணும். இதை தான் முதல்ல பிசாசு, அந்த அந்தி கிறிஸ்து அதை நீக்க பார்ப்பான். ஏன்னா இது நீக்குனா தங்கள் தேவனை அறிந்தவர்கள் திடனற்று போவார்கள், பலவீனம் அடைந்துருவார்கள். அது அவனுக்கு நல்லா தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஜுரம் வரும்போதும் வியாதி வரும்போதும் துன்பம் வரும்போதும் பைபிளாக வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அப்படி வேதம் சொல்லவே இல்லை. அன்றாடக பலி. நமக்கு பிரச்சனை வந்தாலும் வியாதி வந்தாலும் நெருக்கம் வந்தாலும் டெய்லி சாக்ரிஃபைசஸ், நான் தினந்தோறும் செய்ய வேண்டியவைகளை நான் செய்யணும். இவன் அதை நீக்கிறதுல கவனமாக இருப்பான், நம்மளை திசை திருப்புவான். நீங்கள் என்ன செய்யணும்னா அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். My time with the Lord, தேவனோடு நான் செலவிட வேண்டிய நேரத்தை எந்த சூழ்நிலையிலும் இந்த அன்றாடக பலியை விட்டுட மாட்டேன். டெய்லி ப்ரைஸிங் விட மாட்டேன், டெய்லி பைபிள் ரீடிங் விட மாட்டேன், டெய்லி ப்ரேயர் விட மாட்டேன், டெய்லி பொருத்தனை பண்ணுறது விட மாட்டேன். என் ஞானஸ்நான உடன்படிக்கையை காத்து கொள்வதில் ஜாக்கிரதையாக இருப்பேன். இதில் எல்லாம் நீங்கள் அன்றாடக பலியிலும் உடன்படிக்கையிலையும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது நீங்கள் திடனடைவீர்கள். பாருங்கள், அன்னாளை குறித்து வாசிக்கிறோம். கிட்டத்தட்ட 63 ஆண்டுகள் விதவையாய் புருஷன் இல்லாமல் கன்னி பருவத்திலே திருமணமாகி அதுக்கப்புறம் 7 ஆண்டுகள் வாழ்ந்து வந்தவ தேவனுடைய ஆலயத்திலேயே இரவும் பகலும் உபவாசித்து ஆராதனை செய்கிறாளே. ஆகவே அவளுக்கு கிடைத்தது என்ன தெரியுமா? அந்த அன்றாடக பலியை சத்துரு நீக்கணும்னு அன்னாள்கிட்ட நினைச்சாலும் அன்னாளை விட்டு நீக்கவே முடியல. அவள் ஒப்பு கொடுத்துட்டா. இயேசுவாகிய குழந்தையை எத்தனையோ பேர் பார்க்கணும்னு தவம் கிடந்தவங்க எல்லாம் பார்க்க முடியாததை அன்னாள் பார்த்து இஸ்ரவேலின் மீட்புக்காய் காத்திருந்த அவளுடைய கண்கள் அந்த ரட்சிப்பை கண்டது. நாமும் இரண்டாம் வருகைக்காய் காத்திருக்கிறோம் அல்லவா? நம்முடைய கண்களும் இரட்சகராகிய இயேசுவை மத்திய ஆகாயத்தில் காணும்படியாக இந்த அன்றாடக பலியும் உடன்படிக்கையும் நம்மை ஆயத்தப்படுத்தும், உங்களை பலப்படுத்தும். நீங்கள் கர்த்தருக்குள் இன்னும் திடனடைவீர்கள். கர்த்தர் அந்த கிருபையை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படி அன்றாடக பலிகளிலே உம்முடைய பிள்ளைகள் கவனமாக இருக்க, ஜாக்கிரதையாக இருக்க, அதை நீக்க சத்துரு வரும்போது எதிர்த்து நின்று போராட பலன் கொடுங்கப்பா. அவங்க பலப்படட்டும், பலப்படட்டும்.
யாரெல்லாம் டெய்லி ப்ரேயரை, ஃபேமிலி ப்ரேயரை, ஆண்டவரே புருஷனும் மனைவியும் பிள்ளைகளுமா இணைந்து ஜெபிக்கிற ஜெபத்தை மறந்து நீண்ட நாட்களாக வேதத்தை வாசிக்காமல், நீண்ட நாட்களாக உம்மோடு உறவு கொள்ளாமல், யாரெல்லாம் இந்த அன்றாடக பலியை குறித்த ஒரு உணர்வு இல்லாமல் இருந்தாங்களோ, இந்த காலை வேளையிலே கர்த்தர் ஞாபகப்படுத்தினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இந்த அன்றாடக பலிகளிலே உடன்படிக்கையிலே உறுதியாயிருந்து தங்கள் தேவனை அறிந்தவர்கள் தங்களை திடப்படுத்திக் கொள்வார்கள் என்ற உம்முடைய வார்த்தையின்படி தங்களை திடப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும். எங்கள் கர்த்தர் கொடுக்கிற இந்த அன்புக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த திடனை தருவாராக. ஆமென்.